பூங்கோத, இந்த முதராத்திரிய எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. யார் யா அந்த நேரத்துல?
அத்தையும் மாமா வந்துட்டாங்களோ?
அவங்க எப்படி வருவாங்க? நான் சம்பூர்ண ராமாயண படத்துல டிக்கெட் அமைச்சிருக்கேன், அது இருபத்தெட்டு ரீல் விடிஞ்சுதான் விடும். யார் அது? இந்தாங்க, யாரா இருந்தாலும் போட்டு காலைல வாங்க. நேரம் காலத்துல மலங்கிட்டு நீ வாடி.
என் பொன்ராசு, கதவு திறப்பா.
ஆடா, யார் யா அந்த நேரத்துல?
கிருஷ்ணய்யரா இருப்பாரோ?
அந்த ஆளா இருந்தா வெட்டி சாத்திர மாட்டேன்.
பிள்ளைங்க அழுவுதுப்பா.
பிள்ளைங்க அழுகுதா? இதுக்கு தான் பாட்டே பாட வேணும்னு நினைச்சேன். ஒரு மூடுக்கா பாடினது எல்லா வேலையும் கெட்டு போச்சு. யார் இந்த நேரத்துல? அடடடா, நேரம் கெட்ட நேரத்துல யார் யாரு பொன்ராசு தங்கராசு கிட்டு. ஐயா அண்ணா, அம்மா நில்லுங்கம்மா. அட சொல்றத கேளுங்க. அட நில்லுங்கம்மா, எங்க போறீங்க? ஐயா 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 அம்மா நில்லுங்கம்மா. யார் நீங்க? இங்க என்ன நடக்குது தெரியுமா?
என் பொன்ராசு, எனக்கு தெரியல, நான் தான் கிருஷ்ணன்.
தெரியலையே. நீங்களும் கிருஷ்ணனா?
ஆமா, உங்க அம்மாவுக்கு ஒண்ணு விட்ட தாய் மாமா. பக்கத்து ஊர் கல்யாணத்துக்கு வந்தோம், ராத்திரி பஸ் தவற விட்டோம், இங்க தங்கிட்டு போலான்னு தான் வந்தோம். ஆமா, உங்க அப்பா அம்மா எங்க?
அப்பா அம்மா தானே டூ இண்டர்ஸ்ல படம் பார்த்துக்கிறாங்க. நீங்க போங்க, அம்மா பாருங்க, சீக்கிரம் போங்க.
என்னது?
ஐயோ ஐயம்மா, ஏம்மா பாட்டி எந்திரிமா.
அசதியா இருக்கு, விளக்காம தப்ப.
விளக்க மாத்துறதுக்கா? ஐயோ என்ன அதுல படுத்துருச்சு, என்ன பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க? அம்மா எந்திரிமா.
அசதியா இருக்கு பாண்ட.
அசதியா இருக்கா? சரி தூங்க தூங்க தூங்க. தூங்காத, இன்னைக்கு கதை கந்தல் தான். கதவை திறக்கணும்னு நினைச்சேன், திறந்து தப்பா போச்சு. ஏ கையடியா, நீ படு பூங்காத.
பிரதர், மாலையும் கையுமா எங்க போயிட்டு இருக்கீங்க?
கல்யாணம் பண்ணிக்க போறேன். பிரதர், நீங்க மாலிங்கயுமா எங்க போறீங்க?
நானும் கல்யாணம் பண்ண போயிட்டு இருக்கேன். ஒரே நேரத்துல ரெண்டு கல்யாணம்.
ஆமாங்க, சொல்லுங்க.
ஒண்ணு சொல்லட்டுமா? உங்க கல்யாணத்துக்கு நான் வர முடியாது, கோச்சிக்க மாட்டீங்களே?
நீங்களும் கோச்சுக்காதீங்க, நானும் உங்க கல்யாணத்துக்கு வர முடியாது.
அப்படியா?
ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு உங்களை பாக்குறேன்.
சரிங்க, நானும் ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு பாக்குறேன்.
லக்கா best.
Best of luck.
Brother, நீங்க எங்க எங்க?
பிரதர், நீங்க எங்கங்க?
நீங்க கல்யாணம் பண்ண போல?
நீங்க கல்யாணம் பண்ண போல?
நான் இங்க தானே கல்யாணம் பண்ண போறேன்.
நானும் இங்க தான் கல்யாணம் பண்ண போறேன்.
யாரு வள்ளியவா?
ஆ டேய்,
டேய், வள்ளி விஷயத்துல குறுக்கிட்ட நான் கொலை செய்ய கூட தயங்க மாட்டேன்.
நானும் அதே தான் சொல்றேன். வள்ளி விஷயத்துல குறுக்கிட்டா கொலை பண்ணவும் தயங்க மாட்டேன்.
இல்ல நான் சொல்ல திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன்.
நான் நினைச்ச பொண்ணை மட்டும் நீ நினைக்கலாமா?
டேய், வள்ளி எனக்கு தான், வள்ளி எனக்கு தான்.
இல்ல, வள்ளி எனக்கு தான், வள்ளி எனக்கு தான்.
நான் சட்டையை பிடிப்பேன்.
நான் சட்டை படிப்பேன்.
வள்ளி எனக்கு
எனக்கு தான், எனக்கு தான்டா, எனக்கு தான்டா, எனக்கு தான்டா.
தான், எனக்கு தான்டா, எனக்கு தான்டா, எனக்கு தான்டா.
விடுங்கடா. ஏன்டா தெருவுல சண்டை பிடிக்க வேண்டிய நாய்க்கு வீட்டுக்கு முன்னால வந்து சண்டை பிடிக்கிறீங்க?
நான் எவ்வளவு கேவலமுங்க. உங்க அக்கா மக வள்ளி என்ன விரும்புறா, நான் அவளை விரும்புறேன்.
அப்படியா?
இல்லைங்க, உங்க அக்கா மக வள்ளி என்ன விரும்புது, நான் அவளை விரும்புறேன்.
என்னம்மா இதெல்லாம்?
இல்ல மாமா, இவங்க ரெண்டு பேருமே என்ன விரும்புறாங்க. நீங்க யாரு சொல்றீங்களோ அவரை தான் கட்டிக்குவேன்னு. அதான் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
இப்ப உங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு கேட்டா அந்த பொண்ணு மனசுல இருக்கிற உண்மை வெளியே வராது. நான் தனியா கூட்டிட்டு போய் கேக்குறேன்.
கரெக்டுங்க.
கரெக்ட்.
டேய் டேய்,
டேய் டேய்,
ஏண்டா ரெண்டு பேரும் உள்ள போனாங்களே, ஏன் இன்னும் வரல?
ஏண்டா ரெண்டு பேரும் உள்ள போனாங்களே, ஏன் என்ன வரல?
டேய்!
உங்க ரெண்டு பேர்ல யார கட்டிக்கிறதுன்னு மாமன் கிட்ட கேட்டேன். என்னையே கட்டிக்கேனாரு. அதான் மாமனையே கட்டிக்கிட்டேன்.
வாங்க போற பொண்ணையும் பொருளையும் பிரிச்சு கொடுக்கலாம், ஆனா வாழ போற பொண்ணை பிரிச்சு கொடுக்க முடியுமா? அதனாலதான் நானே கட்டிக்கிட்டேன். கேட்டுக்கிட்டீங்களா? புரியலையா? போயிட்டு வாங்கடா.
சர்ரா போடா.
வாமா.
நான்சென்ஸ்.
நான்சென்ஸ்.
ஏப்பா அறப்பரிசு லீவுக்கு மொத்தமா பத்து நாள் லீவ் வருமே.
ஆமா.
ஆத்தாவை கூட்டிட்டு ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு வரலாம்ல.
டேய், நீ எதுக்கு சொல்றேன்னு எனக்கு தெரியும்டா.
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆனா நாங்க போக மாட்டோம்.
இருப்பா, இட்லி கொண்டாரு.
ஆத்தா நீ உட்காரு, நீங்க உட்காரு. என் பொண்டாட்டி வீட்டுல எதுக்கு இருக்கா? உங்க இட்லி நீ எடுத்துட்டு வா. வயசான ஆத்தா ஏன் வேலை செய்யணும்? ஏன் மறைக்கிறீங்க? கல்யாணமான புதுசுல உங்க அம்மா நீங்களும் அப்படி சொல்லிருப்பீங்க. வா வா உட்கார், இட்லி நீ வை. போதும் பூங்கோத, நீ சாப்பிட்டியா? அவருக்கு ஒண்ணும் புரியாது. அட
டேய் கையறா, வாயால சொன்னாலே பூங்கோதைக்கு புரியும்.
இல்ல இல்ல வச்சுட்டே இருந்துச்சா? அப்பா கொய்யி, அவருக்கு ரெண்டு இட்லி போதும், எனக்கு நிறைய வை. சாம்பார் ஊத்து. இட்லி பூ போல இருக்குல்ல?
உங்க ஆத்தா சுட்டதுரா?
பின்ன உங்க ஆத்தாவா சுட்டா? சும்மா
டேய்
நீங்க சாப்பிடுங்க. அங்க யாரும் வந்திருக்க மாதிரி இருக்கு. அங்க அங்கே பாருங்க. பாத்துட்டீங்களா? சாப்பிடுங்க.
தின்னு தொலைய.
போங்கதா, இன்னும் ரெண்டு இட்லி வை. நீ உள்ள போன வர்றேன். அப்பா நான் கையில் இருந்துடுறேன்ப்பா.
டேய் உட்கார்றா,
சரி
சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கேயே கை கழுவிக்கலாம்பா.
சரிப்பா.
என்னப்பா
ஒண்ணும் இல்லப்பா.
தூங்கல?
நீங்க தூங்கல?
டேய், நீ தூங்கின பிறகுதான்டா நான் தூங்குவேன். என் மகனா என் மகன் தான் உடனே தூங்கிட்டானே. அதானே பார்த்தேன்.
ம், ஏய் தூங்கிட்டியா? பிளீஸ் எந்திரிமா, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். ஏ என்ன நீ ரொம்ப புக்கு பண்ணிக்கிற?
அத்தை மாமா இருக்காங்க, போய் தூங்குங்க.
அவங்க இருக்காங்க, வா கொல்லப்பக்கமா பேசிட்டு வருவோம்.
ஐயோ, நான் வர மாட்டேன்.
வரமாட்டியா? அப்புறம் தூங்கிட்டு போயிரு. ஆமா. ஐயோ அப்பா முடிச்சிட்டாரு.
யோ என்னையா கெட்டவா?
பொன்ராச காணுமே,
கொல்ல பக்கம் பாருப்பா, பேசாம பாடு. அதுக்கே இப்படி பாக்குற? பாடு.
எங்க போயிருப்பான்? காணோமே, அங்கேயும் காணோம். எங்க அவன் தூங்கிட்டு தானே இருந்தான். பொன்ராசு எந்திரிச்சு வாப்பா, அங்க வந்து படு.
ஐயோ அது ஒண்ணு இல்லப்பா, உங்களை எழுப்பான்னு பார்த்தேன், நீங்க நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க. அது ஒரே ராத்திரி பூரா ஒரே குளிரா இருந்துச்சா, அதான் பொத்திக்கிற பூங்கிட்ட போர் வாங்க போயிருந்தேன்.
உனக்கு பொத்திக்கிறதுக்கு போறதானே வேணும், இந்த பொத்திக்க.
ச்சே, இத மனுஷன் பத்துவானா? நான் சும்மாவே படுத்து தூங்குறேன்.
டேய், உன் கொரட்டைய பத்தி எனக்கு தெரியும்டா. இன்னைக்கு விடிய விடிய ராமாயணம் தான்.
என்னையா வேணும்?
சக்கரை.
சர்க்கரை இல்ல, ஒண்ணும் இல்ல, போயிட்டு வாயா.
வணக்கம் பொன்ராசு.
வணக்கங்க. எப்ப அரிசியும் சக்கரை லோடு வந்திருக்கு, சீக்கிரம் இறக்கு, நான் போகணும்.
சக்கரை லோடு வந்துருச்சு, எங்க இன்னும் நம்ம ஆளுங்களை காணுமே. ஏப்பா அந்த வண்டியில இருக்க சரக்குலாம் நம்ம வண்டியில ஏத்துங்க.
டேய், சரக்கா இங்க இறக்க சொன்னா நீ அந்த வண்டியில ஏத்த சொல்ற?
அதெல்லாம் கண்டுக்காதப்பா, இங்க இறக்குன்னு சொல்லி கையெழுத்து போட்டு தரேன். ஏத்துப்பா, வண்டியில ஏத்துப்பா.
டேய், இது ஏழைகளுக்கு சேர வேண்டிய சரக்கு, உங்க எஜமானுக்கு இல்ல. ஒழுங்கா மரியாதையா வண்டி எடுத்துட்டு வந்த வழியே போயிரு.
ஏய், அடிக்கடி நீ எங்க லைன்ல கிராஸ் பண்ற, அது நல்லா இல்ல. நாங்க சரக்கு ஏத்திட்டு தான் போவோம். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு.
பொன்ராசு, பொன்ராசு, பொன்றா பம்பரத்தை. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இனிமே உங்களுக்கு சேர வேண்டிய சரக்கு தர்றதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். இந்த பம்பரை சுத்தி நிக்கிறதுக்குள்ள இடத்தை காலி பண்ணுங்க.
நிறுத்து நிறுத்து நிறுத்துங்க, அடிக்காதீங்க. இந்திரா, பொதுமக்களுக்கு சேர வேண்டிய சர்க்கரை அவங்களுக்கு தான் சேரணும். அத பதுக்க நினைச்சீங்க பிச்சிருவேன். போய் சர்க்கரை எடுத்தாந்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணும். போடா, எல்லாரும் வருஷம் வாங்கிட்டு போங்க.
என்னங்க இது, எப்படியாச்சு?
பொது சேவை பண்ண போய் இந்த புண்ணியத்தை வாங்கி கட்டிக்கிட்டாரு.
பொது சேவையா?
ஆ, ரேஷன் கடையில சக்கரை இல்லன்னாங்களா, அவங்க கூட சண்டை போட்டாரு, அடிபட்டுடுச்சு.
இந்த அடிதடிலாம் நமக்கு எதுக்குங்க? உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்க முடியாது.
என்ன போகுது அப்படி சொல்லிட்ட? இவர் மட்டும் சண்டை போடலன்னா பொதுமக்களுக்கு அரிசி சக்கரை கிடைச்சிருக்காது. இவர் எல்லாரும் எப்படி பாராட்டினாங்க தெரியுமா? அத பார்க்கத்தான் அவனை கொடுத்து வைக்கலையே. காயத்தை கூட நான் தான் பேண்டேட் போட்டேன்.
நான் வேண்டாம் சொன்னேன், அவங்க தான் ஒட்டி விட்டாங்க.
அப்பா வந்துருவாரு, நான் போயிட்டு வரேன்.
இருங்க இருங்க, காபி சாப்பிட்டு போலாம். அவ காபி சூப்பரா போடுவா.
அவங்க தான் போகணுன்றாங்கல்ல, நீங்க போயிட்டு வாங்க.
வரேங்க.
சரிங்க,
உள்ள வாங்க, திருஷ்டி சுத்தி போடணும். படாத கண்ணு பட்டுடுச்சு. குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு உங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ண வாங்க.
நீங்க எல்லாம் சோத்துல உப்பு போட்டுக்கிறீங்களா, உமி போட்டுக்கிறீங்களாடா? சரக்கு ஏத்திட்டு வாங்கடா, அவன் கையில அடி வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? வெக்கமா இல்ல?
இப்ப ஊன்னு சொல்லுங்க முதலாளி, பொன்ராசு பணத்தை உங்க கால்ல கொண்டு வந்து போடுறேன்.
ச்சே, பூங்கோதைய விதவையாக்கி பார்க்கணுங்கிறது என் ஆசை இல்ல. அவ கழுத்துல நான் தாலி கட்டுறத பொன்ராசு பார்க்கணும்.
ஆமா, யார் பேருக்கு அர்ச்சனை பண்ண?
என் புருஷன் பேருக்கு.
அடடே, வணக்கங்க.
வணக்கங்க.
கோயிலுக்கு எப்ப வந்தீங்க? சொல்லியிருந்தா எல்லாம் ஒண்ணா வந்திருக்கலாம்ல. என்னம்மா நீங்க கூட வரலன்னு வருத்தம் உங்களுக்கு. டேய் நில்றா, என்னடா அது?
மன்னிச்சிருங்கண்ணே.
போடா ராஸ்கல். இருங்க இருங்க, நான் எடுத்தேன் நான் எடுத்தேன்.
நானே எடுத்துக்கிறேங்க.
இந்தாங்க.
Thanks.
கோயில்ல அப்படித்தாங்க காலி பசங்க வேணும்னு.
எங்க செல்வி அக்கா வீட்டுக்கு போவேன்னா அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க.
அப்படியா?
வரேங்க.
போயிட்டு வரேங்க.
போயிட்டு வரேன்.
கூட எடுத்து குடுக்குறீங்க, வீட்டுக்கு வாங்க கவனிச்சுக்கிறேன்.
அம்மா பூங்கோத,
பூங்கோத, அப்பா கூப்பிடுறாருல, பச்சை தண்ணி அவர் பல்ல பட்டு மூணு நாள் ஆச்சு. சாப்பிடாம அவர் முகமே வாடி போச்சு. ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசுமா, சோகத்துல செத்துக்கிட்டு போயிட போறாரு.
அம்மா, தகப்ப ஸ்தானத்துல இருந்து தாலி எடுத்து கொடுக்க வேண்டியனா உன் கல்யாணத்துக்கு தடையா இருந்துட்டம்மா. எந்த தகப்பனும் தன் குழந்தை சந்தோஷமா வாழணும்னு தாம்மா ஆசைப்படுவான். ஆனா நான் ஆசைப்பட்டதை விட உன் மாமனாரும் மாமியாரும் உன்னை சந்தோஷமா வச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டம்மா. என்ன மன்னிச்சிடுமா. அங்க தோப்பு துறவு வீடு வாசல் எல்லாம் நீ இல்லாம வெறிச்சோடி கிடக்குதுமா. நீ உன் புருஷனை கூட்டு வந்து அங்கேயே இருந்துருமா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு அந்த சந்தோஷத்திலேயே என் கண்ணை மூடிடுற. அம்மா, உன் புருஷன் காலில் வேணாலும் விழுந்துடுமா.
பூங்கோத வா, வீட்டு போலாம்.
என்னங்க இது, நம்ம ஊர் கிணத்துல நூறு அடி இருநூறு அடி வெட்டினாலே தண்ணி வர மாட்டேங்குது. நீங்க நினைச்ச உடனே கண்ணீர் பளபளன்னு கொட்டுறீங்க.
அதுதான்டா டெக்னிக்கு.
என்ன டெக்னிக்கு பிக்னிக்கு ஒன்னும் ஒர்க் அவுட் ஆகலையே. புருஷன் கூப்பிட்டோன்னு பொசுக்குன்னு போயிருச்சு.
அதுதான் நம்ம மண்ணோட மகிமை. என்னோட மகிமை அவளுக்கு தெரிய வேண்டாமா?
என்ன செய்ய போறீங்க?
ஏ, ஒரு ஆணும் பொண்ணும் அவங்களாவே சேர்ந்துக்குவாங்க. பிரிக்கிறதுக்கு தாண்டா பிரெயினை யூஸ் பண்ணோம். வா, சாமி கும்பிட்டு சாவகாசமா பேசுவோம்.
அரடே வாங்க ஐயரே வாங்க. உங்களை தான் நான் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கேன். ஒரு பேப்பர் பேனம் தர்றேன், நாளை இங்கே குறிச்சு கொடுத்துருங்க. உங்க வாக்குமூலம் இல்லாம என் பொண்டாட்டிகிட்ட ஒண்ணு நடக்காத போல் இருக்கு. என்ன ஆணுகிட்ட இருக்கீங்க, பேச மாட்டீங்களா?
அவர் பேச மாட்டார் பொன்ராசு.
ஏன்
என் ஆத்துக்காருக்கு வாய்ச்சுழுக்கு பிடிச்சிடுத்து.
வாய் சுளுக்கா? எப்படிங்க?
நான் சொல்றேன் பொன்ராசு. இந்தாங்க அண்ணா, சாப்பிடுங்க.
பட்டு, நீ ஒண்ணுன்னா அங்கிருந்து போடு, நான் இங்க இருந்தே ஆன்னு சொல்லி சாப்பிடுறேன்.
சரிண்ணா. ம், ஆ சொல்லுங்க. ஐயோ மிஸ் ஆயிடுத்தே.
இப்ப போடு, நான் ரெடி ஆயிட்டேன்.
ஆ சொல்லுங்க.
ஆ ஆ ஆ.
இன்னும் கொஞ்சம் ஆ சொல்லுங்க. நன்னா ஆ சொல்லுங்கண்ணா. போறேனா. இதுதான்ப்பா நடந்தது.
ஐயரே, சின்னஞ்சிறுசுங்க எங்களை பிரிச்சு வச்சுட்டு கரடு கட்டைய நீங்க மடியில படுத்து கொஞ்சலா? எங்க சாந்தி மூர்த்தத்தை நிறுத்தி வச்ச உங்க வாய்ச்சுலுக்கா நான் எடுக்க மாட்டேன்.
அவர் ஏதோ தெரியாம சொல்லிட்டார். வாய்சுலுக்கு எடுத்து விட்டுருப்பா. ரொம்ப நேரமா இப்படியே இருக்கார்.
என்னங்க பாவம், எடுத்து விட்டுருங்க.
எடுத்து விடுறேன். உங்க மாமி சொன்ன எடுக்கல, என் ஆளு சொல்லிட்டா.
என்ன பண்ற? அவர் கொடுத்த போறியா?
அவரை கொளுத்துறதுன்னா அன்னைக்கே கொளுத்திருக்கணும். கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
அப்பா
சரியாச்சா?
அம்பி, என் வாய் கொழுப்பால என் வாயே சொல்லிக்கிட்டு அவ பேச கேட்டுண்டு நோக்கு துரோகம் பண்ண. இனிமே ஜென்மத்திலையும் உங்களுக்கு துரோகமே பண்ண மாட்டேன்.
அப்படியா?
ஆமா, தாராளமா வச்சுடலாம்.
அப்ப முதல்ல இன்னைக்கு வச்சுக்கலாமா?
நிறைஞ்ச அமாவாசை, லைட்ட ஆஃப் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல.
சரி ஐயரே, உங்களுக்கு ரெடியாரு.
சேதுபதி, உனக்கும் வயசாயிட்டே இருக்கு. நீ நம்ம பூங்கோதையவே நினைச்சிட்டு இருக்காத. ஒரு சின்ன பொண்ணா பார்த்து நானே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். சரின்னு
யோ, திடீர்னு உன் மகன் மேல பாசம் வந்துருச்சோ? உண்மையை வெளியே சொன்ன நோயி உன் வேஷம் கலைஞ்சிரும்.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னப்பா. நீ என்ன நீ கையெடு கையெடு.
ஐயா ஐயா,
ஏ ஏன்டா வேற நாய் மாதிரி ஓடி வர?
எனக்கு இப்ப வெறியா பிடிச்சும் போல் இருக்கு.
ஏன்
நம்ம எது நடக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அது இப்ப நடக்க போகுது.
என்னன்னு சொல்லி தொலைடா நாய.
அந்த ஐயர் நம்ம கிட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கி வாயில போட்டுக்கிட்டு ஒன்றாசு வாய் சுருக்கு எடுத்து விட்டான்றக்காக அவனுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் குறிச்சு விட்டான்.
அந்த நாயை உயிரோட விட்ட.
அட அதுக்கு தாங்க ஆளுகளோட அவன் வீட்டுக்கு போனேன். அவன் மாமியை கூட்டிட்டு வடக்க எங்கேயோ ஓடி போயிட்டானா.
இப்போ வாதியார் பையன் சாந்தி முகூர்த்தத்துக்கு பால் பழமெல்லாம் வாங்கி ஏக தடபுடல் பண்ணுவாரு.
ஆ, டெக்கரேஷன் நடந்துட்டு இருக்கு.
பால் பழத்தை பார்த்தோன்னே இந்த காலத்து பசங்களுக்கு மூடு வந்துடும், பாட ஆரம்பிச்சிருவானுங்க. ஒரு பாட்டு முடியறதுக்குள்ள பாதி உலகத்தையே அழைச்சு போலாமியா.
யோ, இப்ப என்னையா பண்ண போற?
இந்த பார், இந்த மாதிரி பயமுறுத்தினா எனக்கு மூளை வேலை செய்யாது. தட்டி கொடுத்து வேலை வாங்கப்பா.
எப்படியோ எனக்கு உன் பொண்ணு வேணும்.
என்னம்மா என்னாச்சு? ஐயோ எந்திரிமா, எந்திரி.
ஐயோ வலிக்குதே.
வலிக்குதா?
ஐயோ
கொஞ்சம் கொஞ்சம்
ஐயோ,
சுளுக்கு பிடிச்சிருக்கு போல் இருக்கு. இங்க விளக்கம் இருக்கு.
மாடத்துல இருக்குங்க. ஐயோ
இருமா இருமா, எடுத்துறமா எடுத்துறமா. கொஞ்சம் திரும்பிக்க. இரு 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 இரு, ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை. திரும்பிக்கம்மா, நீ திரும்பிக்க. இருமா.
ஐயோ வலிக்குது. ஐயோ
ஏ அட என்னம்மா நீ? ஏ அட விடுமா. ஏ என்னது? ஏ விடுமா, உனக்கு நான் கிறுக்கா
தப்பா நினைக்காத பூங்கோத. என்ன கிடத்த பக்கத்துல வச்சுக்கிட்டு நாம என்ன செஞ்சாலும் சுளுக்கு எடுக்கிறதா நினைச்சுக்குவாங்கன்னு இவர் தான் சொன்னாரு. இப்ப நாடகம் ஆடுறாரு. என்ன தப்பா நினைச்சுக்காத பூங்கோத.
ஐயா பூங்கோத, நான் சொல்றதெல்லாம் பொய், நம்பாத. அட என்னமா நீ வம்பாளத்து விட்ட? பூங்கோத, நான் சொல்றதுக்கு
கைய விடுங்க. இது வரைக்கும் அவகிட்ட அரசல் புரசலா தான் பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப அவ வீட்டுக்கே போய் கொஞ்ச நாளுக்கு வந்துட்டீங்கல்ல?
நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
இல்ல, இப்பதான் உங்களை சரியா புரிஞ்சுக்கிட்டேன். இனி உங்ககிட்ட ஏமாற நான் தயாரா இல்ல.
என்ன நீ என்னென்னமா பேசிக்கிட்டு இருக்க? நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கல.
இனி என்ன நடக்கணும்? அதான் எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சே.
நீ ரொம்ப குழம்பி போயிருக்க. கோவப்படாம நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
நீங்க சொல்றதை கேட்க நான் தயாரா இல்ல. அதுக்குதான் அவ இருக்காளே. சம்மந்தப்பட்டவளே சாட்சி சொன்னதுக்கு அப்புறம் சமாதானம் எதுக்கு?
பூங்கோத, உண்மையிலேயே நான் அவளுக்கு உதவி செய்யத்தான் போனேன். அவ ஏன் அப்படி சொன்னான்னு எனக்கு இன்னும் புரியல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நான் கனவுல கூட உனக்கு துரோகம் நினைச்சது கிடையாது.
ஆஹா, உங்க லட்சணத்தை தான் நான் நேர்ல பாத்துட்டேனே. இன்னும் ஏன் ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க?
நீ மனசுல எதையோ வச்சுட்டு பேசுற, இது நல்லா இல்ல.
நான் எதையும் மனசுல வச்சுக்கிட்டு பேசல, நீங்க தான் அவளை வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏய் பூங்கோத, பூங்கோத, என்ன இது?
இனிமே இந்த வீட்டுல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்.